ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இருக்கிற இடங்களிலே நீங்கள் எழுந்து பிரகாசிக்கவும் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கவும் தேவன் உங்களுக்கு உதவி செய்யட்டும். இந்த நாளிலும் கூட நாம் தியானத்திற்குள்ளே கடந்து போக போகிறோம். அருமையான ஆதியாகம புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட இடைப்பட்ட சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்க நான் ஆசைப்படுகிறேன். தேவன் உங்களை அந்த தியானத்தின் வழியாக சந்திப்பாராக. நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்று. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் பேசினார். பாருங்கள், ஆபிரகாம் இந்த இடத்திலே பயந்ததற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பிற்பாடு. ஆனால் தேவன் அருமையான ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் ஒருவேளை எதை குறித்தோ பயந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் நீங்கள் பலன் இழந்தவர்களாய் காணப்படலாம். உங்களுக்கு இந்த சம்பவம் உங்களுக்கு மிகுந்த புரோஜனமாக இருக்கும். சற்று நீங்கள் காது கொடுத்து கேட்டு பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், ஆபிரகாம் இரண்டுக்கும் மேற்பட்ட ராஜாக்களை வென்றவர். ஆண்டவர் அவரை ஊர் என்ற தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு போகும்படி அழைத்த போது பயப்படாத ஆபிரகாம் இன்னும் இரண்டு மூன்று ராஜாக்களோடு கூட மோதும்போது கூட ஆபிரகாம் பயப்படவில்லை. அவர் பயப்படாத ஒரு விசுவாச வீரன்.
ஆனால் இந்த இடத்திலே பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே நீ முதலாவது பயப்படாம இரு அப்படின்னு பேசுகிறார். காரணம் என்ன என்று நாம் வேதத்திலே அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது அது ஆதியாகமம் பதினஞ்சு ரெண்டு சொல்லுகிறது. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். பாருங்கள், இந்த வார்த்தையை நீங்கள் கவனித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். அவருக்கு பயம் என்ன? தனக்கு ஒரு குழந்தை இல்லை. குழந்தை இருக்கிற அந்த ஒரு ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு அந்த நாளிலே இல்லாமல் இருந்தது. அப்போ அவருக்கு ஒரு பெரிய பயம், இந்த நாளிலே வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு குழந்தை தான் நமக்கு பிள்ளையாக எடுக்க வேண்டியது வருமோ என்று சொல்லி அவர் அங்கே பயந்து கொண்டே இருக்கிறார். நமக்கு கற்ப பிறப்பு இல்லையோ, நாம் ஒரு பிள்ளை இல்லாமல் இறந்து போவோமோ என்று சொல்லி அவருக்கு ஒரு மிகுந்த பயம் அந்த இருதயத்திலே தோன்றிற்று. பாருங்கள், ஆபிரகாமினுடைய பயத்தை சாரால் அறியவில்லை, ஆனால் கர்த்தர் அறிந்திருந்தார். உடனே ஆண்டவராகிய தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆபிரகாமே, நீ பயப்படாதே. ஏன் நீ பயப்பட வேண்டும் என்று சொல்லி பேசுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் பேசுகிறதை நாம் தொடர்ந்து பார்க்கும்போது அந்த இடத்துல சொல்லுகிறார், நீ பயப்படுவதற்கு அவசியம் இல்லை, நான் உனக்காக ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன், உன் குடும்பத்தை கட்டுவதற்காக ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆபிரகாமோடு கூட கர்த்தர் பேச ஆரம்பித்தார். ஆம், அப்போ ஆபிரகாமுக்கு பயம், பிள்ளை இல்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புத்திர சந்தானம் இல்லாமல் மிகுந்த நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். மிகுந்த பாடுகள், எந்த இடத்திற்கு போனாலும் யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவார்களோ என்ற பயத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் பாருங்கள், இதே பயம் ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆனால் உடனே தேவன் அதை கண்டுபிடித்து விட்டார். என் தாசனாகிய ஆபிரகாம் பயப்படுகிறான் என்று சொல்லி உடனே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அங்கே தேற்றுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வேளையில உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய பலனாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Praise the Lord. அப்போ குழந்தை இல்லாததினாலே தன் எதிர்காலத்தை குறித்து ஆபிரகாம் பயந்ததை குறித்து அந்த இடத்திலே பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் அப்படியே விட்டு விடவில்லை. வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் ஆபிரகாமை கூப்பிட்டு பேச ஆரம்பித்தார். பாருங்கள், ஆதியாகமம் பதினஞ்சு நாலிலே, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி அவனை கர்த்தர் வெளியே அழைத்தார் என்று அஞ்சாவது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் கூட இந்த ஆபிரகாமை போல பயந்துகிட்டு இருக்கலாம். எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, இப்படியே என்னுடைய குடும்பம் முடிந்து விடுமோ, என்னுடைய எல்லா விதமான பிரயாசங்களுக்கும் ஒரு ஆதாரம் இல்லையே, நிந்தையை சுமந்து கொண்டிருக்கிறேனே என்று நீங்கள் உங்களுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நான் ஆபிரகாமோடு கூட பேசினதை உன்னுடைய காதுக்கு நான் கொண்டு வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பயந்து வாழ வேண்டும் என்று கர்த்தர் உங்களை அழைக்கவில்லை. உங்களுடைய குறைவிலே ஒரு நிறைவு உண்டாகும்படி தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. பாருங்கள், ஆபிரகாமை அஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, வெளியே அழைத்து நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்று தேவன் பேசினார். பாருங்க, ஒரு சாதாரண மனுஷன், அந்த மனுஷன் பயப்படுகிறத தேவன் விரும்பவில்லை. அவரே வந்து ஆபிரகாமை கூப்பிட்டு வீட்டுக்கு வெளியே கூப்பிட்டு, வானத்தை அண்ணாந்து பாரப்பா, எவ்வளோ நட்சத்திரம் இருக்குது, அவைகளை உன்னால என்ன கூடுமானால் எண்ணு, அந்த நட்சத்திரங்களை போல உன் சந்ததிகளை, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் இடைப்பட்டார். இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்ககிட்டையும் இப்போது இடைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். நீங்க நினைக்கலாம், ஒரே ஒரு குழந்தை தந்தா எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குமே என்று. இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு குழந்தை அல்ல, உங்களுக்கு அநேக குழந்தைகளை கர்த்தர் தருவார்.
அது மாத்திரமல்ல, உங்களோடு கூட இந்த குடும்பம் அழிந்து போகாது. உங்களுக்கு அப்புறமும் உங்களுடைய சந்ததிகளை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். ஆகவே பயப்படாதிருங்கள். ஆண்டவர் இந்த இடத்திலே ஆபிரகாமோடு கூட சம்பாஷணை பண்ணுகிறதை பார்க்கிறோம். இந்த பேச்சுக்கு அப்புறம் ஆதியாகமம் பதினஞ்சு ஆறு சொல்லுகிறது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்கள், அவர் பயந்ததினாலே கர்த்தரை பற்றும் விசுவாசம் குறைவாக காணப்பட்டது. இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க எதை குறிச்சும் பயப்படாதீங்க, எதை குறிச்சும் குழம்பாதீங்க. எந்த காரியத்தை குறித்தும் நீங்க குழம்பி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆண்டவருடைய காரியத்துல எனக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை தருவார், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசத்தினால உங்களுடைய அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும். ஆபிரகாம் பயந்ததினாலே விசுவாசம் சற்று தளர்ந்தது. வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனோடு கூட இடைப்பட்டதற்கு அப்புறம் அவனுடைய விசுவாசம் அதிகரித்தது. பின்னும் கர்த்தரை விசுவாசித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு மனுஷனோட பேசினா, ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா, அந்த மனுஷன் விசுவாசத்திற்கு நேராக கடந்து வருகிறதை பார்க்கிறோம். நீங்களும் இந்த நாட்களிலே சோர்ந்து உடைந்து நொறுங்கி போய் கிடக்க வேண்டாம். ஆண்டவர் என்னோடு கூட பேசிவிட்டார், நான் இனி அவிசுவாசத்தில் இருக்க மாட்டேன் என்று சொல்லி விசுவாசத்திற்குள் கடந்து வாருங்கள். தேவன் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக கர்த்தர் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசியது மட்டுமல்ல, ஆதியாகமம் பதினஞ்சு ஏழை எடுத்து நீங்கள் வாசித்து பார்த்தால், பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தில் இருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். பேசினவர் அதோடு கூட விட்டுவிடவில்லை, நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நீயாக நீ என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் தான் உன்னை அழைத்தேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். ஆகவே என்னுடைய அழைப்பின் நிமித்தமாக தான் நீ உள்ளே வந்தாய், ஆகவே உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு அழைப்பை குறித்து உறுதிப்படுத்துகிறார். பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் நினைக்கிறீர்கள், ஏதோ ஆலயத்திற்குள்ள தெரியாம வந்துட்டோமோ, இல்ல அவசரப்பட்டுட்டோமோ, இல்லை ஏதோ ஒரு காரியத்தை நிமித்த உணர்ச்சி வசப்பட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. ஆண்டவர் அழைத்ததுனால தான் நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆண்டவர் உங்களை அழைத்ததுனால தான் நீங்கள் திருச்சபைக்கு வந்தீர்கள். ஆண்டவர் உங்களை அழைத்ததினாலே தான் நீங்கள் திருச்சபையிலே குடும்பமாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களாக வந்து நீங்கள் திருச்சபையிலே நிற்கவில்லை, ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யாரை அழைத்திருக்கிறாரோ அவர்களை அவர் மேன்மைப்படுத்துவார். பாருங்கள், என்றைக்கு ஆபிரகாம் பயந்தானோ அவரை அழைத்த அழைப்பை அவர் மறந்து போனார். ஆகவேதான் தேவன் திரும்பவும் சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்த கர்த்தர். என்னை நம்பிதானே இந்த கானானுக்கு வந்த, என்னை நம்பிதானே உன் சொந்த ஊரை விட்டு வந்த, என்னை நம்பிதானே இவ்வளவு தூரம் நடந்து அலைஞ்சிருக்க, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை அழைத்த கர்த்தர் என்று கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், பயந்த மனிதனுக்கு ஆண்டவர் எவ்வளவு திட நம்பிக்கையை கொடுக்கிறார். இந்த நாளிலே சகோதரா சகோதரி, நீங்களும் பயந்து போய் கிடக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அழைச்சிருக்கிறேன். நீங்களும் பயந்து போய் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். வேத வசனத்தை கொண்டு, ஊழியர்களை கொண்டு, இன்னும் அநேக பாடல்களை கொண்டு ஆண்டவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். நீங்க இதெல்லாம் காது கொடுத்து கேட்டீங்கன்னா உங்க விசுவாசம் வளர்ந்துரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆதியாகமம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். பாருங்க, ஆபிரகாமினுடைய கவலையே குழந்தை இல்லை, இனி நம்முடைய வம்சம் தழைக்குமா, இனி நம்முடைய குடும்பம் நிற்குமா என்று சொல்லும்போது ஆண்டவர் திரும்பவுமாக ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரே ஒரு குழந்தைக்காக அழுது கொண்டிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்கள் சந்ததியை குறித்து கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் ஒரே ஒரு குழந்தைக்காக பயந்திருக்கலாம், ஆண்டவர் உங்களை சந்தித்து பேசுவதற்கு அவர் சித்தம் கொண்டார். நீங்கள் ஒரே ஒரு குழந்தைக்காக நீங்கள் அழுது புலம்பி உங்கள் அழைப்பை மறந்திருக்கலாம், ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நான் உன்னை அழைத்த கர்த்தர் என்று. இப்பொழுது புரிந்திருப்பீர்கள், ஆபிரகாமினுடைய பயத்தை முற்றிலுமாக நீக்கி போட்டு அவனை திடப்படுத்தினார் ஆண்டவர். இந்த நாளிலே உங்களையும் கர்த்தர் திடப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் என்னை பயப்படக்கூடாதுன்னு சொல்றார். ஆண்டவர் எனக்கு மகா பெரிய பலனும் கேடகமாக இருக்கிறார் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க.
ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரனே, சகோதரியே, இந்த வசனம், இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று நீங்கள் நம்பினால் என்னோடு கூட கண்களை மூடி ஜெபியுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலே அப்பா நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்னு சொன்னீங்களே. அருமையான சகோதரி, அருமையான சகோதரன் தன் வீட்டை குறித்து தனக்கு பிள்ளை இல்லாததினாலே மிகவும் அழுது கொண்டிருக்கிற இவருடைய நிலைகளை நீர் மாற்றுவேன் என்று சொன்னதுக்காய் ஸ்தோத்திரம். இப்படியே பயந்து கொண்டிருந்த ஆபிரகாமை சந்தித்தீரே, வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, அவனோடு கூட உரையாடினீரே. அப்பொழுது அவன் கர்த்தரை விசுவாசித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. இப்பொழுது கூட சகோதரனுடைய விசுவாசம், சகோதரியினுடைய விசுவாசம் பலப்படட்டும் ஐயா. அவர்கள் திரும்பவுமாக எழுந்து ஆண்டவருக்காக ஓடுவதற்கு கர்த்தர் பலனை கொடுப்பீராக. அது மாத்திரமல்ல, நீர் அவர்களை அழைத்திருக்கிறீரே, அந்த அழைப்பை அவர்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்குள்ளே நிலைத்திருக்க உதவி செய்யும். அவர்கள் ஒரு குழந்தைக்காக அழுது கொண்டிருக்கிறார்கள், நீரோ அவருடைய சந்ததியை குறித்து பேசினீரே. அதே போல நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே, பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உங்க நல்ல கரத்துல தாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.